காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாயிலாக நாம் ஒவ்வொரு தெய்வத்தையும் நுட்பமாக தெரிந்து கொண்டு வருகிறோம். அப்படி நுட்பமாக தெரிந்து கொள்ளும் பொழுது புரிதல் அதிகமாகிறது. புரிதல் அதிகமான நிலையில வணங்கும் பொழுது நெகிழ்ச்சி உருவாகிறது. நெகிழ்ச்சி தான் மகிழ்ச்சிக்கு அடிப்படை. அந்த அடிப்படையில நாம் இந்த நிகழ்ச்சியை அணுகுவோம். பெரியவர் நெகிழ்ச்சியோடு நாம் பக்தி புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் தான் அறிந்த, தனக்கு தெரிந்த, தனக்கு புரிந்த சகலத்தையும் நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அந்த வகையில் பெரியவரை பற்றியும் நிறைய இந்த நிகழ்ச்சியில் அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்கள் வாயிலாக பல நிதர்சனமான உண்மைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் நிறைய யாத்திரைகள் செய்தவர். சன்னியாசிக்கு யாத்திரை என்பது ஒரு அங்கம், அவன் வாழ்க்கையில் ஒரு அங்கம். அவன் ஒரு இடத்துல தங்கக்கூடாது. சன்னியாச விதியில ஒரு விதி என்ன தெரியுமா? அவனுக்கு இந்த உலகத்தில் எல்லா இடமும் எல்லா இடத்துக்கும் போகணும். அவனுக்கு ஒரு இடம் சொந்தம் கிடையாது. ஒரு இடத்துல இப்போ எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தங்கிட்டா பிடிச்சிருக்குங்கிற ஒரு விஷயம் அங்கே வந்து விடுகிறது. அப்போ அவன் சன்னியாச தன்மை அடிபட்டு போய் விடுகிறது. அதனால பிடித்த இடம் என்று ஒன்று அவனுக்கு கிடையாது. பிடித்த இடம் ஒன்று இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல அவன் தங்கக்கூடாது. அவன் போய்கொண்டே இருக்கணும், வட்டம் அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சன்னியாச விதி. அந்த அடிப்படையில் பெரியவரும் காஞ்சியில மடம் இருக்கு, மடாதிபதியாக அங்கே அவர் சில காலம் தங்கி இருந்தாலும் சன்னியாசியாகவும் அவர் இருப்பதனாலே சன்னியாசிக்குண்டான தர்மப்படி அவர் யாத்திரைகள் மேற்கொண்டபடியே இருந்தார். அப்படி அவர் மேற்கொண்ட நிலையில ஆந்திராவில் விஜயவாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம், எப்படி தமிழ்நாட்டில் மதுரை, கோயம்புத்தூரோ அந்த மாதிரி ஆந்திராவுக்கு ஒரு விஜயவாடா. அந்த ஊரில் அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் யாத்திரை மேற்கொண்டு அங்கே தங்கி இருந்தார். அப்பொழுது 60 வயது அவருக்கு, மணி விழா. அந்த சந்தர்ப்பத்தில் பக்தர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அவருடைய மணி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டார்கள். இந்த மணி விழாவுக்கு எப்பொழுதுமே ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன மணி விழா? ரொம்ப பேருக்கு மணி விழா மணி விழா என்று சொல்லுகிறார்களே, 60 வயசு பூர்த்தி, எல்லாமே வயசு தானே, 60 வயசுக்கு தான் கொண்டாடணுமா? ஏன் 62 கொண்டாடக்கூடாது? 65, 70, 75, 80 எந்த வயசுல கொண்டாடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் சந்தேகங்கள் கேள்விகளாக முளைக்கும். 60க்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு குடைராட்டினத்துல நாம் ஏறுகிறோம், ஒரு சுற்று சுற்றி விட்டு திரும்ப இறங்குகிறோம். எங்க ஏறினோமோ அங்கேயே இறங்குறோம். ஒரு சுற்று முடிகிறது. ஒரு சுற்று முடிவதைத்தான் 60 அப்படின்னு நாம் சொல்றோம். நாம் ஒரு நாள் பிறந்தோம். நாம் பிறந்த போது வானத்துல கோள்கள் எந்த இடத்துல இருந்தது?
என்ன நட்சத்திரத்தில் நாம் அப்படின்னும் பொழுது அதே கோள், அதே நட்சத்திரம், அதே திதி, அவைகளை நாம் திரும்ப சந்திக்கிறோம் இல்லையா? அப்படி சந்திக்கிறது 60 வருஷத்துக்கு ஒருக்க தான் நடக்கும். மற்ற நாட்களில் மற்ற வருடங்களில் நட்சத்திரம் வரும், திதியும் வரும். ஆனால் தமிழ் வருடம் இருக்கு இல்லையா, அது வராது. 60 வருஷம் தமிழ் வருஷம். ஆக நாம் எந்த தமிழ் வருடத்தில், எந்த தமிழ் மாதத்தில், எந்த நட்சத்திரத்தில் நாம் பிறந்தோமோ அந்த தமிழ் வருடத்தில், அந்த நட்சத்திரத்தில், அந்த நாளில் நாம் திரும்ப அதை அந்த நாளை தொடர்றதுக்கு பேர் தான் 60. இந்த 60 என்ன, இந்த 60 வயசுல நிச்சயமா நாம் என்ன பண்ணியிருப்போம், கல்யாணம் ஆயிருக்கோம், நமக்கு பிள்ளைகள் பிறந்திருப்பார்கள், அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்திருப்பார்கள். ஆக நாம் மக்களோடு பேரன் பேத்திகளோடு இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு முழு வாழ்க்கையை நாம் சுவைத்து முடித்திருப்போம். இல்வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பாசபந்தம் மிகுந்த இல்வாழ்க்கை, அந்த இல்வாழ்க்கையை வாழ்ந்து முடித்திருப்போம். இப்ப நம்ம கண் எதிரில் நாம் பெற்ற பிள்ளைகள், அவர்கள் பெற்ற பிள்ளைகள், இன்னும் சொல்ல போனால் சில பேர பிள்ளைகளுக்கு கூட கல்யாணமாகி அவர்களுக்கும் பிள்ளை பிறந்திருக்கும். ஆக ஒரு வம்சம் விளங்கி தொடர்ந்து நிற்பதை பார்த்திருப்போம். அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம் திருமணத்தை நம் பிள்ளைகள் பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திருமணத்திற்கு பிறகுதான் பந்தம் உண்டானது, பந்தம் உண்டான பிறகுதான் சொந்தம் உண்டானது, சொந்தம் உண்டான பிறகுதான் பிள்ளைகள் உண்டானார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி பார்த்திருக்க முடியும்? அப்போ அப்பா அம்மா, ஒரு மனிதன் தன் தாய் தந்தையர் திருமணத்தை நிச்சயமா நேரில் பார்த்திருக்க முடியவே முடியாது. நம்ம முதுகை எப்படி பார்க்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அது. ஆனால் நம்முடைய மதத்துல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கல்யாணத்தை இனி இப்ப பார்க்கலாம். ஏன்னா அதே நாள் திரும்ப வருகிறது. அவர்கள் பிறந்த அந்த ஜென்ம நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளில் அவர்களை உட்கார வைத்து அவர்களுக்கு திருமணம் செய்வித்து சாந்தி பரிகாரம் செய்வது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வாழ்ந்த வாழ்க்கையில நமக்கு நிறைய கல்லடி சொல்லடி எல்லாம் பட்டிருக்கும், நமக்கு நிறைய தோஷங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். நம்ம நல்ல விதமா மட்டுமே வாழ்ந்தோம்னு சொல்ல முடியாது, நல்லதும் கெட்டதும் கலந்தது தான் வாழ்க்கை. அப்போ ஒரு கணக்கு போட்டு பார்த்தா இவ்வளோ நல்லது இவ்வளோ கெட்டது அப்படின்லாம் எல்லாமே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் 60க்கு பிறகு தொடர்கிற வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை முதிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில முதிர்ச்சி மூளைக்கு இருக்கும், ஆனால் உடம்புக்கு இருக்காது. உடம்பு இளமையை தொலைத்திருக்கும். ஒவ்வொரு உறுப்புகளும் நலிய தொடங்கும், சோர்வு உண்டாகும், வேகமா ஓட முடியாது, படிகளில் ஏற முடியாது, நிறைய சுமைகளை தூக்க முடியாது. ஏன்னா உடம்பு சுருங்க தொடங்கி விடுகிறது. அவயவங்கள் இருக்கு இல்லையா, அவைகள் உழைத்து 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 களைத்து போயிருக்கிறது. ஒரு கட்டத்துல மொத்தமா சுருங்கி எப்படி ஒரு குழந்தை நிலையில பிறந்தோமோ அதே போல ஒரு குழந்தை நிலையை அடைவதுதான் முதுமை.
அப்போ அந்த முதுமையை நோக்கி போகும்பொழுது ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். அப்போ அந்த ஆரோக்கிய குறைபாடு இவைகளெல்லாம் நீங்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு செடியில் இருக்கக்கூடிய பூ தானாக எப்படி உதிர்ந்து விழுகிறதோ, ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பழம் எப்படி பழுத்த நிலையிலே தானாக உதிர்ந்து கீழே விழுகிறதோ, அதுபோல நம்ம உடம்பை விட்டு உயிர் பிரியணும், ஆரோக்கியம் தொடரணும், நம்முடைய சாபங்கள் பாபங்கள் நீங்கணும், நமக்கு நிறைய புண்ணியம் சேரணும். அப்போ இதையெல்லாம் நாம் யாருக்கு உண்டாக்கி கொடுத்தோம்? நம் பிள்ளைகளுக்கு. அவர்கள் நமக்கு அதை தர்றதுக்காக செய்கிற ஒரு சடங்குக்கு பெயர் தான் மணி விழா, 60வது கல்யாணம், சஷ்டி அப்த பூர்த்தி. லௌகீகமானவர்களுக்கு இப்ப நான் சொன்னது, சன்னியாசிகளுக்கும் அவர்களுடைய 60வது வயது இருக்கு இல்லையா, அதை அவர்களுடைய சீடர்கள் எடுத்து கொண்டாடுவார்கள். அப்படித்தான் பெரியவருக்கும் சஷ்டி அப்த பூர்த்தி வந்தது. அப்போ பெருசா நம்ம என்ன செய்வோம், இப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி பார்க்கணும் போது நல்ல பட்டு வேஷ்டி எடுப்போம், பட்டு புடவை எடுப்போம், கல்யாண மண்டபம் பார்ப்போம். நம்மளுடைய அன்பை நாம் எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் காட்டுவதற்கு முயற்சி செய்வோம் இல்லையா? அதுபோல பெரியவருடைய மணிவிழாவையும் மிக சிறப்பாக நடத்தி தங்கள் பங்குக்கு மடத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு விஜயவாடாவில் வசித்த அன்பர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வசூல் செய்தார்கள். அந்த வசூல்ல 60,000 ரூபாய் கலெக்ஷன் ஆனது. பெரியவர் காதுக்கு அது தெரிந்தது. என்ன அப்படின்னு கேட்டார். உங்க மணி விழாவுக்காக 60,000 ரூபாய் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், நான் முற்றும் துறந்த சன்னியாசி, ஏதோ உங்க அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு இதெல்லாம் பண்ணலாம், இப்படியெல்லாம் சேர்த்து அன்பை காட்டலாம். ஆனால் முற்றும் துறந்த சன்னியாசியை சொல்லிக் கொண்டு பணத்தை சேகரிக்கிறதுங்கிறது கொள்கைக்கே நேர் எதிரானது. நான் எதை பின்பற்றுகின்றேனோ அந்த கொள்கைக்கே நேர் எதிரானது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், சன்னியாச கொள்கைக்கு எதிரானது என்பதை ஒப்புக்கொள்கிறோம், ஆனால் மடாதிபதிக்கு அது எப்படி எதிராகும்? மடாதிபதி எங்கள் குரு, எங்கள் குருவுக்கு வணக்கம் செய்வதற்கு அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது எங்களுடைய கடமை. நீங்கள் கேட்டால் நாங்கள் செய்கிறோம், எங்கள் அன்பாலே இதை செய்கிறோம், ஆகையினால இதை நீங்கள் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 60,000 ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. அப்புறம் அவர் அந்த இடத்துல என்ன சொன்னார்னா, நான் இதை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் சன்னியாசி மட்டும் இல்லை, நான் மடாதிபதியும் கூட, நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். இருந்தாலும் சொல்றேன் ஒரு கருத்து, எப்பொழுதுமே இந்த மடம் அப்படின்னு ஒன்று இருக்கு, இதுக்கு அருள் பொருள் ரெண்டுமே தேவை. ஆனால் அருள்தான் பிரதான தேவை, அருள்தான் பெரிய தேவை. அருளை தருவதாகத்தான் மடம் இருக்க வேண்டும், பொருளை தருவதாக இருக்கக்கூடாது. இங்கே பொருள் பின்னாலே அருள் முன்னாலே இருக்க வேண்டும். பொருள் அருளை சுமந்து கொண்டு இருக்க வேண்டுமே தவிர அருள் பொருளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. ஸ்தாபன பலம் இருக்கிறதே அது மிதமிஞ்சக்கூடாது, ஆன்ம பலம் அதனால வெளியில தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மடம் தேவைக்கு மிகாமல் இருப்பது தர்மம். ஒரு நாளைக்கு இங்க 50 பேர் 50 பேர் சாப்பாட்டுக்கு என்ன தேவை அவ்வளோதான் இருக்கணும். அதுக்கு மேல இன்னும் அடுத்த வருஷம் வரைக்கும் நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பேங்க்ல போட்டு வைக்கிறதுங்கிறது மதத்தினுடைய போக்குக்கு எதிரானது.
அன்றைக்கு வருவதே அன்றைக்கு. இன்னைக்கு ராத்திரி சட்டியை கவுத்து வச்சிடணும். அன்னைக்கு ராத்திரி அக்கௌண்ட்ஸை பார்த்தா 12 ரூபாய்க்கு மேலே அக்கௌண்ட்ல இருக்கக்கூடாது. நாளைய பொழுது நிச்சயமா நடக்கும். நாளைக்கு பொழுது விடிந்தால் இன்றைய பொழுதை எப்படி இறைவன் நடத்தி கொடுத்தானோ அதுபோல நாளைய பொழுதை அவன் நடத்தி தருவான். அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நீ எதுக்கு மடம் நடத்துற? நம்பிக்கையை வளர்ப்பவன், நம்பிக்கையை விதைப்பவன் தான் ஞானி. எனக்கே அந்த நம்பிக்கை இல்லை, நாளைக்கு எனக்கு பணம் கிடைக்காம போயிட்டா, நாளைக்கு அது நடக்காம போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது மானுட பயம் சார்ந்தது. மடமும் அது போல பயம் சார்ந்தால் அப்புறம் மானுடனுக்கும் மடத்துக்கும் என்ன பெரிய வேற்றுமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டு அவர் இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்றார். மடம் என்பது ஒரு நெசசரி எவில், தவிர்க்க முடியாத தீமை அப்படிங்கிறார் அவருடைய அந்த சன்னியாச கொள்கைக்கு. ஆனா மடம்னு ஒன்று இருந்தால் தான் கருத்துக்களை சொல்ல முடியும். ஒரு இடம்னு ஒன்று வேணும், அதுக்கு ஒருத்தர் தலைவர்னு இருக்கணும், வழிகாட்டுறதுக்கு ஒருத்தர் இருந்தால் தானே அந்த வழியில் நடப்பவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கத்தையும் சொன்னவர். அந்த பணத்தை அப்பொழுது வடக்க நம்ம பகவத்கீதையை உபதேசம் செய்த கண்ணனுக்கு ஒரு சிலை செய்வதாக இருந்தார்கள். அந்த சிலை இருக்கிறதே, அது செய்வதற்கான தொகை குருட்சேத்திர உபதேச காட்சி அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த குருட்சேத்திர உபதேச காட்சியை செய்து எடுத்து விட்டு அது பாட்டும் காலத்துக்கும் இருக்கும். பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் பகவத்கீதை கிருஷ்ணன் ஞாபகம் வரும். அதனால அந்த பணத்தை அதுக்கு கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை அப்படியே திருப்பி விட்டார். பெரியவர் எப்படி ஒரு விஷயத்தை பார்க்கிறார், அவர் எப்படி நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய சாட்சி இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.